பண விஷயத்தில் நீங்கள் நேர்மையாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பண விஷயத்தில் நீங்கள் நேர்மையாக இல்லைன்னா உங்களுக்கு நோய் வரும். நோய் அப்போ யாருக்கு வருதுன்னா, யாரெல்லாம் பண விஷயத்தில் நேர்மையாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நோய் வரும். எப்படின்னு நான் சொல்கிறேன். முதல்ல வந்து நேர்மையாக இருக்கிறதுக்கே மிகப்பெரிய அறிவு வேணும். அறியாமையில் கூட நம்ம நேர்மையாக இருக்கிறதா நினச்சிட்டு அவங்க நேர்மை இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுடைய நேர்மை என்பது நேர்மை இல்லை, நேர்மையற்ற ஒன்றாக இருக்கும். ஆனால் அவங்க நேர்மையாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதுதான் நேர்மைன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது வந்து நேர்மை இல்லாமல் கூட இருக்கும். நேர்மை இல்லைன்னா நோய் வரும். பண விஷயத்தில் நேர்மையாக இல்லைன்னா நோய் வரும்னு ஏன் சொல்கிறேன்னா, நோய் வருவதற்கு என்ன காரணம்னா குற்ற உணர்ச்சி தான் காரணம். குற்றங்கள் தான் நோய் காரணம். பண விஷயத்தில் நேர்மையாக இல்லைன்னா அது ஒரு குற்றம். அப்போ ஒரு குற்ற உணர்ச்சி வரும். பண விஷயத்தில் நாம் நேர்மையாக இல்லை, நம்ம மற்றவங்களை ஏமாத்துகிறோம். ஏன் வந்து குற்ற உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணம்? வன்முறை உணர்ச்சிகள் தான் நோய் காரணம். வன்முறை உணர்ச்சினாலும் குற்ற உணர்ச்சினாலும் ஒன்று தான். வன்முறை உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணம். வன்மையான உணர்ச்சிகள் நமது உடம்புல ஏற்படுதுல, ஒரு ஏமாத்துறோம் மற்ற, அப்போ வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை ஏற்படுது நமக்கு. இப்போ வாங்கினவங்க நம்மளை வந்து என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நம்ம வந்து பல பேர்கிட்ட கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம இருக்கிறோம். அந்த மாதிரி பணத்தில் வந்து நம்ம நேர்மையாகவே இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு பயம் வரும். நமக்கு எப்போ வேணாலும் ஆபத்து ஏற்படும், அவமானம் ஏற்படும், அவமரியாதை ஏற்படும். அதை நம்ம வந்து பார்த்துக்கலாம், வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டே இருப்பாங்க. அப்படி தானே? அவங்களுக்கு ஒரு அமைதியே இருக்காது, ஒரு பாதுகாப்பு இருக்காது, நிம்மதியாக தூங்குவாங்களான்னு கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பண விஷயத்தில் நீங்கள் நேர்மையாக இருந்தால் தான் உங்கள் மனசு அமைதியாக இருக்கும். அப்போ தான் உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அமைதியின்மை, ஒரு பண விஷயத்தில் நேர்மையாக இருந்துட்டு ஒன்று திருடுறீங்க அல்லது ஏமாத்துறீங்க, அதில் லஞ்சம் வாங்குறீங்க, ஊழல் பண்ணுறீங்க, பொய் கணக்கு காமிக்கிறீங்க, கமிஷன் அடிக்கிறீங்க, கொள்ளை அடிக்கிறீங்க, திருடுறீங்க, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கல, இப்படி பண விஷயத்தில் நீங்கள் நேர்மையாக இல்லை அப்படின்னா, அல்லது நீங்கள் அநியாய விலைக்கு விற்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, அநியாய விலைக்கு விற்கிறீங்க, ஏமாற்றி விற்கிறீங்க, ஒரு தரமற்ற ஒரு பொருளை தரமானதுன்னு சொல்லிட்டு ஏமாற்றி பேரம் பேசி விற்கிறீங்க, அப்படி ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஏமாத்துறீங்க அப்படின்னா அந்த நோக்கம் உங்களுக்குள்ளே இருக்கும்போது உங்களால் வந்து உங்கள் உணர்ச்சிகள் அமைதியாகவே இருக்காது. நீங்கள் நேர்மையாகவே இல்லைங்கிறனால நீங்கள் எப்போவும் ஒரு அமைதியின்மை, வன்முறை உணர்ச்சியோடு இருப்பீங்க. உங்கள் உணர்வுகளால், உங்கள் நாடி நரம்புகளால் அந்த வன்முறை உணர்ச்சிகளை தாங்கிக்க முடியாது. வன்முறை உணர்ச்சினா என்னென்னா வன்மையான உணர்ச்சின்னு அர்த்தம். ரொம்ப வலிமையான உணர்ச்சி. ஒரு அளவுக்கு தான் நமது உணர்வுகள், நமது நரம்புகள் வந்து உணர்வுகள், உணர்ச்சிகளை தாங்கிக்க முடியும். மென்மையான உணர்ச்சிகளை தான் நமது நாடி நரம்புகள் தாங்கிக்கும். ரொம்ப வன்மையான உணர்ச்சிகளை நமது நாடி நரம்பு தாங்கிக்காது. இந்த பழி உணர்ச்சி. இப்போ வந்து ஒரு நேர்மையாக ஏன் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டாம். நேர்மையாக இருந்துட்டால் நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டாம். நேர்மை இல்லாதவங்க எப்பவும் பயந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த பயத்தை வெளியே காட்ட மாட்டாங்க. அந்த பயத்திலேருந்து தப்பிக்கிறதுக்கு வன்முறையை கையில் எடுப்பாங்க. கடன் வாங்கினவங்க என்ன பண்ணுவாங்க, கடன் கொடுத்தவங்க திருப்பி கேட்டால் அடிக்க கூட போவாங்க. நிறைய பேர் இந்த மாதிரிலாம் இருக்காங்க. கொடுத்த கடனை திருப்பி கேட்டால், அது மாதிரி கடன் கொடுத்தவங்க திருப்பி கேட்கும்போது அவங்கள அடிக்க போகிறவங்களாம் இருக்காங்க. சண்டை போடுவாங்க. நான் அப்போ தரேன் இப்போ தரேன்னு இழுத்தடிப்பாங்க. சண்டைலாம் போட்டு கொடுத்தவங்கள, கடன் கொடுத்தவங்கள வெறுப்பேற்றி அதுலேருந்து எப்படியா தப்பிக்கணும். அப்போ இந்த கடன் கொடுத்தவங்க இருக்காங்கள்ல, அவங்க வந்து ஒரு நிம்மதியாகவும் இருக்க மாட்டாங்க, அவங்க மனசில் அமைதியும் இருக்காது. இந்த மாதிரியான ஆட்கள் வந்து பிற்காலங்களில் நோய்வாய்ப்பட்டுருவாங்க. கடன் கொடுத்த இந்த மாதிரி நேர்மையற்றவர்களுக்கு கடன் கொடுக்கறதும் தப்பு. ஏன்னா அப்படி கடன் கொடுத்தா நேர்மையானவங்களுக்கு கூட ஒரு மனசில் அமைதி இல்லாமல் போயிடும். அதனால் நேர்மையானவங்க தங்களை பாதுகாத்து கொள்ள நேர்மையற்றவர்களுக்கு கடன் கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது. அப்படி கொடுத்தீங்கன்னா அதுவும் குற்றம்தான். நீ ஏன் அவனுக்கு கொடுத்தேன்னு கேட்பாங்க எல்லாரும். அவன் தான் ஏமாத்து பையன்னு தெரியுது, இல்லை அவங்க தான் ஏமாத்துறாங்கன்னு தெரியுது. அது ஆணாக இருக்கலாம் பொண்ணாக இருக்கலாம். நான் அவன் அவன் சொல்கிறதுனால அது ஆண்கள் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அதை அவள் தான் ஏமாத்துறாங்கன்னு தெரியுது, இல்லை அவன் தான் ஏமாத்துறான்னு தெரியுது. அப்புறம் அவனுக்கு ஏன் கடன் கொடுக்குற, அவளுக்கு ஏன் கடன் கொடுக்குற, அவள் தான் வாங்கின காசை திருப்பி கொடுக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் திருப்பி கொடு, அப்போ கொடுத்தவங்கள தான் குற்றம் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து யார் கடன் கேட்குறாங்களோ அவங்க திருப்பி தருவாங்களா அப்படிங்கிற நம்பிக்கை தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கடன் கொடுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கே அது ஆபத்தாக முடியும், உங்களுக்கு அமைதி இல்லாமல் போயிடும், தூக்கம் இல்லாமல் போயிடும், உங்களுடைய வன்முறை உணர்ச்சி அதிகமாயிரும், உங்களுக்கு பழி வாங்குகிற உணர்ச்சி ஏற்பட்டுரும். நீங்கள் அமைதியாக வாழ்ந்துட்டுருப்பீங்க, உங்களை ஒருத்தர் ஏமாற்றும் போது உங்களுக்கு பழி உணர்ச்சி அதிகமாகிடும். அப்போ உடம்புல நோய் வந்துடும், உடம்புல அமைதி இல்லாமல் போயிடும். அதனால் வந்து தகுதி இல்லாதவர்களுக்கு பணம் கொடுக்காதீங்க. திருப்பி நேர்மை இல்லாமல் இருப்பவர்களிடம், பணம் விஷயத்தில் நேர்மை இல்லாமல் இருப்பவர்களுக்கு பணம் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நோய் வந்துடும். அது மாதிரி பணம் விஷயத்தில் நேர்மை இல்லாமல் வாங்கின காசை திருப்பி கொடுக்காதவங்க, ஏமாத்துறவங்க, ஊழல் பண்ணுறவங்க, லஞ்சம் வாங்குறவங்க, கமிஷன் அடிக்கிறவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கு நோய் வந்துடும். அவங்க எப்போதும் பயந்துட்டு தான் இருப்பாங்க, எப்போதும் நம்ம மாட்டிப்போம். இப்போ பாருங்கள், ஊழல் பண்ணவங்கள போலீஸ் வந்து பிடிக்கும்போது மூஞ்ச மூடிப்பாங்க, மூஞ்ச வெளியவே காட்ட மாட்டாங்க. எவ்வளோ ஒரு தைரியம் வந்து. அப்போ தப்பு பண்ணுறவங்க தான் அந்த மாதிரி பயப்படுவாங்க. தப்பு பண்ணாதவங்க அவங்க முகத்தை மூடணுங்கிற அவசியமே இல்லை. அவங்கள வந்து போலீஸ் பிடிக்க போகிறதும் இல்லை. சப்போஸ் போலீஸ் பிடிச்சா கூட இது இப்போ பொய்யான புகாரின் அடிப்படையில் ஒரு நேர்மையானவரை போலீஸ் பிடிக்கிறாங்கன்னு வச்சுங்க, அந்த நேர்மையானவர் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டார். ஏன்னா அவர் தப்பு பண்ணல, அவர் ஏன் முகத்தை மூடணும்? அவர் தைரியமாக சொல்லுவார், இது வந்து பொய் புகாருங்க, உண்மையில் நான் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்லுவார். தப்பு பண்ணுறவங்க தான் நம்முடைய முகத்தை வெளியே காட்டக்கூடாதுன்னு பயந்துக்கிட்டு முகத்தை மூடுவாங்க. ஆக தப்பு பண்ணுறவங்க என்றைக்குமே பயந்துட்டு தான் இருப்பாங்க. பண விஷயத்தில் தப்பு பண்ணுறவங்க, அதில் எந்த ஒரு விஷயத்தில் இந்த உலகத்தில் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, நேர்மை இல்லாமல் இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் பணமாக தான் இருக்கும். எல்லா நேர்மையற்ற அனைத்து செயல்களுக்கும் அந்த பணம் தான் காரணம். குறுகிய உணர்ச்சிகள் மனித உயிர்களிடம் குறுகிய உணர்ச்சிகள் ஏற்படுவதற்கு காரணமே நேர்மையற்ற, ஒழுக்கமற்ற, கட்டுப்பாடற்ற ஒரு உணர்ச்சிகள் ஏற்படுவதற்கு காரணமே இந்த பணம் தான் காரணம். பணம் வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனை வந்தது. பணம் வந்ததுக்கப்புறம் இல்லை, உலோகங்கள் வந்ததுக்கப்புறம் தான் இந்த உலோகங்கள் வந்ததுக்கப்புறம் தான் பணமே கண்டுபிடிக்கப்பட்டது. பணம் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரியான குறுகிய உணர்ச்சிகள், கெட்ட உணர்ச்சிகள் எல்லாமே ஏற்பட்டது. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது காரணம் உப்பு கலந்து உணவுகளை சமைத்து உண்டது தான் காரணம். உப்பு அதாவது உப்பை சேர்த்துக்கிட்டு உணவுகளை சமைச்சு உண்ணும்போது உடம்புக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்குது. செயற்கையான ஆசை உருவாகுது, பேராசை உருவாகுது, வலிமை அதிகமாகுது. உப்பு கலந்து நீங்கள் உணவு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த உணவுகளால் உங்கள் உடம்புக்கு அளவுக்கு அதிகமான வலிமை ஏற்படுது. அப்போ அந்த வலிமை தான் உலோகங்களை கண்டுபிடிப்பதற்கே உதவுது. நீங்கள் சாதாரண வலிமைகளை கொண்டு இயற்கையோட பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்டு அப்போ உடம்புல ஏற்படுற வலிமையை வச்சு உங்களால் உலோகங்களெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு அந்த வலிமை பத்தாது. அதுக்கு வந்து உப்பு கலந்து உணவுகளை சமைச்சு சாப்பிடணும் நீங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு அபாரமான வலிமை கிடைக்கும். அந்த வலிமை தான் உலோகங்களை கண்டுபிடிக்க மனித உடலை தூண்டியது. அதனால் வந்து உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் வந்து பணம் கண்டுபிடிச்சாங்க. பணங்கிறது மனித வாழ்க்கையில் ஒரு நேர்மையற்ற கட்டுப்பாடு. அந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக மனித உயிர்கள் குறுக்கு வழியில் சம்பாதிப்பதற்காக நேர்மையற்ற முறையில் முயற்சி செஞ்சாங்க. லஞ்சம் வாங்கினாங்க, ஊழல் செய்தாங்க, கமிஷன் அடித்தாங்க, ஏமாற்றினாங்க, திருடினாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இப்படி இருக்கிறவங்க எப்போதும் பயந்துகிட்டே தான் இருப்பாங்க. இவங்க மனசில் அமைதி இருக்காது. வன்முறை உணர்ச்சி எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். யாராவது நம்மளை வந்து கண்டிப்பாக ஒரு அச்சுறுத்தலோடு தான் வாழ்வாங்க. நம்மளால் பாதிக்கப்பட்டவங்க, நாம் ஏமாற்றினவங்க கண்டிப்பாக நம்மளை வந்து தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கணும், விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து நிம்மதியாகவே தூங்க மாட்டாங்க. அதனால் நான் சொல்கிறேன், பண விஷயத்தில் யாரெல்லாம் நேர்மையாக இல்லையோ அவங்களுக்கு நோய் வரும். நோய் வர்ற காரணமே அமைதியின்மை தான், நிம்மதியின்மை தான், நேர்மையற்ற வாழ்க்கை தான் நோய் வருவதற்கே காரணம். பண விஷயத்தில் நேர்மையாக இல்லைன்னா அவங்களுக்கு நோய் வரும். யாரெல்லாம் மற்றவங்களை ஏமாத்துறாங்களோ, யாரெல்லாம் வந்து மற்றவங்க அநியாய விலைக்கு விற்கிறாங்களோ, ஒரு பொருட்களை கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்குறாங்களோ, கொடுக்காம இருக்கிறாங்களோ, இவங்க எல்லாத்துக்குமே நோய் வரும். அதான் நேர்மை இல்லைன்னா தண்டனையும் பின்னாடியே வந்துடும். அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை ஆறுதல் படுத்திக்கணும் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. உண்மையிலே இப்போ ஏன் ஒவ்வொருத்தரும் பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறாங்க? ஏன்னா நேர்மையாக இல்லைன்னா அவங்களால நிம்மதியாக தூங்க முடியாது. எதுக்கு இது நேர்மையாகவே இருந்துட்டு போய் நிம்மதியாக தூங்கிட்டு போயிடலாமே. நேர்மையை இழந்துருவாங்க. எவனா வந்து நம்ம சட்டையை பிடிச்சி எதாவது கேள்வி கேட்பான், அடிப்பாங்க, சொல்ல முடியாது. நாமளும் அதே மாதிரி நேர்மை இல்லாமல் வாங்கின கடனை திருப்பி கொடுக்காம அப்போ இப்போன்னு யாரையா நம்ம இழுத்து இழுத்து அடிக்கிறோன்னு வைங்க. கடன் வாங்கினவங்க எங்கேயா வழியை முறித்து சட்டையை பிடிச்சி கன்னத்தில் அடி பின்னிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அவமானமாயிடும்ல. ஆக எதுக்கு அந்த அவமரியாதை? நம்ம ஒழுங்காக நடந்துட்டால் நமக்கு எதுக்கு அந்த அவமரியாதை? நம்ம தைரியமாக அதை பற்றின சிந்தனையே இல்லாமல், அதை பற்றின பயமே இல்லாமல் வாழலாம்ல. ஆனால் கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம ஏமாத்துறாங்க பாருங்கள், அவங்க என்றைக்குமே ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் வாழ்வாங்க. அங்கே போனால் அங்கே ஒரு கடன்காரன் இருக்கான், நம்ம கடன் கொடுத்தவன் அந்த தெருவில் இருக்கான், அங்கே போனால் அவன் என்னன்னு கேட்பான், அதனால் அந்த தெரு பக்கம் போகக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. இந்த பக்கம் போனால் இங்கே ஒருத்தி இருக்கிறா, இவ வந்து இவ நம்மக்கிட்ட கடன் கொடுத்துட்டு நம்மளை எங்கெங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கிறா, கண்டிப்பாக அசிங்கப்படுத்தி விட்டுருவா. இவர்கிட்ட தப்பிக்கணும்னா அங்கே போயிடுவோம், இந்த பக்கமே போகக்கூடாது, ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்வாங்க.
அதனால் அந்த மாதிரி கோழைத்தனமான பண்புகளை எல்லாம் அந்த பணத்தில் நேர்மையாக இல்லைன்னா அது ஆனாலும் நம்ம தைரியமாக அது கோழையாக மாறிடுவாங்க. பண விஷயத்தில் நேர்மையாக இல்லையா, அவங்க வந்து கோழையாக மாறிடுவாங்க. அப்படியும் நான் இல்லை, நான் பயந்துலாம் வாழ மாட்டேன், திமிராக தான் போவேன், பணம் வாங்கிட்டு தரமாட்டேன் அப்படின்னா அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால் அது வீரன் ஆகிடாது. அவங்களுக்கும் என்றைக்கும் ஆபத்து தான், அவங்களுக்கும் நோய் வரும் கண்டிப்பாக. அதனால் வந்து ஒரு ஒரு பாதுகாப்பு, ஒரு அமைதி என்பது இயல்பாக இருக்கணும், எளிதாக இருக்கணும். நான் பணம் வாங்கிட்டு யாருக்கும் கொடுக்க மாட்டேன், ஆனால் தைரியமாக ஊரில் தவலத்தை நான் சுற்றிட்டு இருப்பேன் காலரை தூக்கி விட்டுட்டு அப்படின்னாக்கா நீ வந்து ரவுடி. உனக்கு இன்றைக்கி என்றைக்கா இருந்தாலும் வல்லவனுக்கு ஒருத்தன் வல்லவன் இருப்பான் மாதிரி உனக்கு என்றைக்கா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் உனக்கு ஆப்பு தான். அந்த பயங்கிறது வந்து பணத்தை விஷயத்தில் நேர்மையாக இல்லாத எல்லாத்துக்குமே இருக்கும். அவங்களுக்கு என்றைக்குமே மனசில் அமைதி இருக்காது, நிம்மதியான தூக்கம் இருக்காது. அவங்களுக்கு அமைதி இருக்காது, நிம்மதியாக தூங்கவும் மாட்டாங்க. நீங்கள் அமைதியாக நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னா பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது. மனசறிஞ்சு உங்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் உங்களுக்கு நீங்கள் அறியாமல் ஒரு தவறு செஞ்சுருக்கலாம், நீங்கள் நேர்மை இல்லாமல் நடந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு நீங்கள் நேர்மையாக தான் இருக்கிறோன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படி ஒரு தப்பு நடந்திருக்கலாம். தப்பு நடந்தால் திருத்திக்கோங்க. ஆனால் உங்கள் மனசறிஞ்சு நீங்கள் வந்து பண விஷயத்தில் மற்றவங்களுக்கு நேர்மை இல்லாமல் இருக்காதிங்க, மற்றவங்களுக்கு இடையூறு செய்யாதீங்க. அது வந்து திருட்டு. அதனால் அது மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நோய் வரும் உங்களுக்கு. இந்த உலகத்துலேருந்து இந்த அரசாங்கம் அல்லது போலீஸ் இவங்ககிட்ட தண்டனை கிடைக்காட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் உடம்புல நோய் வரும். அதனால் பணம் சார்ந்த விஷயங்களில் நடைமுறைகளில் நேர்மையாக இல்லைன்னா நோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து நம்மளை ஏமாற்றினவங்கள வந்து நீ என்ன ஏமாற்றிட்ட அதனால் உனக்கு நோய் வரும் அப்படின்னு நம்ம சாபம் விட்டுட்டு நாம் வந்துடலாம். நம்மளை ஏமாற்றினவங்களுக்கு தான் நோய் வரும் அப்படின்னா நீங்கள் ஏமாந்தாலும் நோய் வரும். நீங்கள் ஏமாறுறது வந்து ஏமாற்றத்துலேருந்து பாடம் கற்றுக்கணும். நீங்கள் பண விஷயத்தில் உங்களை ஏமாற்றிட்டாங்க, கடன் வாங்கி ஏமாற்றிட்டாங்க, உங்கள்கிட்ட அநியாய விலைக்கு ஒரு பொருளை விற்றுட்டாங்க, உங்கள் அநியாய வட்டிக்கு பேங்க்காரங்க உங்கள்கிட்ட வந்து ஒரு கடனை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்போ அவங்களுக்கு தான், அவங்க தான் நம்மளை ஏமாத்துறாங்க, பண விஷயத்தில் அவங்க தான் நேர்மையாக இல்லை, அதனால் அவங்களுக்கு நோய் வரும், நமக்கு வராது, அதுதான் உங்களுக்கு தண்டனை. நீங்கள் ஏமாத்துனீங்கல்ல என்னைய, அதனால் உங்களுக்கு நோய் வரட்டும், நீங்கள் மற்றவங்கள சாபம் விட்டுட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுன்னா உங்களுக்கு நோய் வராதுன்னு அர்த்தம் கிடையாது. பண விஷயத்தில் நீங்கள் ஏமாந்தாலும் உங்களுக்கு நோய் வரும், உங்களை ஏமாத்துனவங்களுக்கும் நோய் வரும், நீங்கள் ஏமாந்தாலும் நோய் வரும். பண விஷயத்தில் நேர்மை இல்லாமல் இருப்பாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட நீங்கள் உங்களை சம்மந்தப்படுத்திக்கிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட ஏமாந்தாலும் பண விஷயத்தில் நேர்மை இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் ஏமாந்தால் உங்களுக்கும் நோய் வரும். அதனால் விழிப்போடு இருக்கணும். பண விஷயத்தில் விழிப்போடு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். சும்மா நான் வள்ளலாக இருக்கேன், தாராளமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பணத்தை செலவழிக்கும் போது கூட அதை பார்த்து செலவழிக்கணும், கவனமாக செலவழிக்கணும். வாங்குறவங்க என்ன மனநிலையில் நம்மக்கிட்ட இருந்து அந்த உதவியை வாங்குறாங்க. நீ தாராளமாக இருக்கணுங்கிறக்காக நீ பாட்டுக்கு ஏதாவது அள்ளி அள்ளி கொடுக்குற, சும்மா போகிறவங்கன்னா கூட கூட்டு வச்சு நீ கொடுக்குற, உனக்கு என்ன தேவை, இந்தா பொடி, ஏன் சும்மா போகிற, என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீ கொடுக்குற அப்படின்னா அவன் வாங்குறவன் என்ன நினைக்கிறான்? அவன் ஓஹோ சூப்பர், நம்மக்கிட்ட இன்றைக்கி ஒரு கோமாளி சிக்கிட்டான், அவன் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போகிறான். இந்த மாதிரி டெய்லி ஒரு கோமாளி சிக்கினான்னா நமக்கு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி வாங்குறவங்க நம்மளை முட்டாளாக நினைக்கக்கூடாது, நம்மளை ஒரு கேடையனாக நினைக்கக்கூடாது. நாம் மற்றவங்க உதவி செய்கிறோம் அப்படின்னா அதை அவங்க பெருசாக நினைக்கணும், பெருசாக நினைக்கணும். நாம் செய்கிற உதவிக்கு அதுதான் மதிப்பு. அந்த மாதிரி மதிப்போட ஒரு உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். அதாவது நம்மக்கிட்ட பணம் நிறையா இருக்குது அப்படின்னா அதை மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். அப்படி செய்யும்போது உதவியை பெறுகிறவர்கள் என்ன மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த உதவியை பெறுறாங்க, அதில் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். நம்மளை ஏமாத்துறான், அதாவது நம்மக்கிட்ட நடிச்சுக்கிட்டே அந்த உதவியை பெறுறாங்களா, அதை கண்டுபிடிக்க தெரியணும். அப்படி இல்லாமல் நீங்கள் உங்களை வந்து ஒரு தாராளமானவர் அல்ல வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இமேஜை காப்பாற்றணுங்கிறதுக்காக வாங்குறவன் நம்மளை கேனேன்னா நினச்சிட்டு வாங்கினா அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாமல், அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்காமல் எனக்கு கொடுத்தா மட்டும் போதும், நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், அவங்க நம்ம நான் கொடுக்குறத என்ன மாதிரி நினச்சி வாங்கினாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கும் நோய் வந்துடும். நாம் ஏமாற்றப்படுகிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குல்ல, அது உங்களை துரத்திக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த உலகம் அப்படி தான் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதோ ஒன்று அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அதனால் வந்து ஏமாந்தால் பண விஷயத்தில் ஏமாற்றினாலும் நோய் வரும், ஏமாந்தாலும் நோய் வரும். அதனால் விழிப்போடு இருக்கணும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு உதவி அதை வந்து சரியாக செய்யணும். சரியானவர்களுக்கு அந்த உதவி போய் சேரணும். நீங்கள் வந்து சரியானவர்களுக்கு நீங்கள் செய்கிற உதவி போய் சேரலைன்னா அது தேவையில்லாதவர்களுக்கு அது போய் சேரும், தேவையில்லாத உதவியாக மாறிடும். நீங்கள் செய்கிற உதவி தேவையில்லாதது, எந்தவித நன்மையும் அது ஏற்படுத்தாது. சரியானவர்களுக்கு தேவையானவர்களுக்கு தான் அந்த உதவி போய் சேரணும். அதில் அதுக்கு அப்புறம் மனித உயிர்களை பற்றின ஒரு அறிவு நமக்கு இருக்கணும். ஒவ்வொருத்தரும் என்னென்ன மனநிலையில் இருக்காங்க, என்னென்ன நோக்கத்தோடு வாழ்கிறாங்க, எப்படி எப்படியெல்லாம் அந்த பணத்தை சம்பாதிக்க ஏமாற்றவும் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். மனித அந்த உணர்வுகளை தெரிஞ்சு வச்சுருக்கணும். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம உதவி செய்யும்போது தகுதி அறிந்து, பயனறிந்து, அதன் நோக்கம், அவர்களுடைய உதவி பெறுகிறவர்களின் நோக்கம் அறிந்து உதவி செய்யணும். சும்மா உதவி செய்கிறது தான் எனக்கு முக்கியம், இப்படி உதவி செஞ்சுட்டா 4 பேர் என்ன வள்ளல்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக வாங்குறவங்க நம்மளை முட்டாள்னு நினச்சி வாங்கினா அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, நான் உதவி செய்யணும் அவ்வளோதான், அதன் மூலம் எனக்கு பேர் கிடைக்கும், இந்த தேர்தலில் நான் எப்படியா ஜெயிச்சிடணும், எம்எல்ஏ ஆகிடணும், இந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம உதவி செய்கிறவங்க கரெக்டாக இருக்கணும். அதாவது சரியான நம்ம உதவி செய்கிற உதவி கரெக்டாக போய் சேரணும். வாங்குறவங்க நம்மளை உண்மையிலே நம்ம செய்கிற உதவிக்கு உரிய மதிப்பு உணர்ந்து தான் அதை வாங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான். இல்லைன்னா நீங்கள் ஏன் மற்றவங்கள வந்து அதாவது பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கிறவங்க ஏமாத்துறவங்களுக்கும் நோய் வரும், ஏமாறுறவங்களுக்கும் நோய் வரும். ஏன்னா ஏமாறுறவங்களுக்கு அமைதியே இல்லாமல் போயிடும். ஒருத்தர் கடன் வாங்கிட்டு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, கடன் கொடுத்தாரு பாருங்க, அவர் நேர்மையானவராக இருப்பார். ஆனால் அவருக்கு அமைதி இல்லை. நம்மளை போய் ஏமாற்றிட்டானே, அப்போ நம்மளை எவ்வளோ மட்டமாக நினச்சி எப்படி நல்லா அந்த பணத்தை வாங்கும்போது எவ்வளோ பரிதாபமாக வந்தான், வந்து நம்மக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போயிட்டு நம்மளை ஏமாற்றிட்டான் பாரு. அது நினைக்கும் போது நமக்கு ரொம்ப கோவம் வரும். நம்மளை ஒருத்தன் ஏமாற்றிட்டான், நம்மளை முட்டாளாக்கிட்டான். ஏன்னா அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு தான் அந்த பணத்தை சம்பாதிச்சிருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம உழைப்பு எல்லாத்தையுமே கொச்சப்படுத்திட்டு ஒருத்தர் போகிறாரு அப்படிங்கும்போது அது நமக்கு ரொம்ப கோபத்தை உண்டாகும். அப்போ நமக்கு அமைதி இல்லாமல் போயிடும். அப்போ தூக்கம் வராது, நிம்மதி வராது, உடம்பு நோய் வந்துடும். அப்போ தொடர்ந்து அப்போ அதுலேருந்து பாடம் கற்றுக்கணும். இனிமேல் இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது, இப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட நம்ம பழகவும் கூடாது, இப்படிப்பட்டவங்களுக்கு உதவியும் செய்யக்கூடாது. இப்படிப்பட்ட பாடத்தை கற்றுக் கொடுத்த அவங்களுக்கு நாம் நன்றி சொல்லணும். நன்றி சொல்லி அவரிடமிருந்து விடைபெற்று விட வேண்டும். அந்த பாடத்தை கற்றுக்கிறதுக்காக தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட கட்டணமாக அந்த கடனாக இருக்க வேண்டும். கடனை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். எனக்கு ஒரு நீ பாடம் சொல்லிக் கொடுத்த, அப்படி ஒரு பாடத்தை நீ எனக்கு சொல்லிக் கொடுத்த, அதற்கான கட்டணம் தான். இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்குது. நான் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு நான் உரிய கட்டணம் கொடுத்து தான் அந்த பாடத்தை கூட கற்றுக்கணும். அப்படிங்கிற மாதிரி அந்த கட்டணத்தை, அந்த பாடத்தை கற்றுக் கொடுத்ததுக்காக தான் அந்த நான் உனக்கு கொடுத்த கடன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அது உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்ககிட்ட இருந்து நிரந்தரமாக விடுபடணும். அல்லது ஒரு கடன் கொடுக்கும்போது கூட நாம் வந்து உரிய ஆவணங்களோடு நாம் வந்து கடன் கொடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அவருக்கும் நம்ம ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கலாம். நமக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தார்ல, அது மாதிரி அவருக்கும் ஒரு பாடம். போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி வாங்கியிருக்காரு பணம், திருப்பி தர மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சு அதன் மூலம் நம்ம பணத்தை மீட்டு தரும்போது அவருக்கு ஒரு அச்சுறுத்தல், அது அவருக்கு நாம் கற்றுக் கொடுக்குற பாடமாக அது அமையும். இப்படி வந்து சப்போஸ் நம்மளை யாராவது ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி உரிய வழியில் போய் நமக்கான நீதியை நம்ம தேடணும். தேடி தேடி அப்படி தேடலை, நீங்கள் வந்து தவறுகளை வந்து சகிச்சுக்கிட்டு நம்ம பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, அதுக்கு எதிராக நீங்கள் குரல் எழுப்பாமல் நீங்கள் பாதிக்கப்பட்டதோடு நீங்கள் போயிட்டே இருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையே அப்படி தான் இருக்குது. உங்களை நீங்கள் எதுவுமே பதிலுக்கு எதுவுமே பண்ணுறதில்ல. நீங்கள் உங்களை பாதிக்கிறவங்கள வந்து உங்களுக்கு வந்து அநீதிகளை ஏற்படுத்துகிறவர்கள் மீது நீங்கள் எந்த பதில் நடவடிக்கையும் ஏற்படுத்துவதே இல்லை. ஒதுங்கி ஒதுங்கி போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் நோய் வந்துடும். ஏன்னா உங்கள் மனசு எப்போதுமே வந்து ஒரு இதுவாக இருக்காது, அமைதியாக இருக்காது. நம்மளை எல்லோரும் ஏமாத்துறாங்க, உங்களையே நீங்கள் தாழ்வாக நினைப்பீங்க. நீங்கள் பாதுகாப்பாக இல்லைங்கிறதே நீங்கள் உணர்வீங்க. அதனால் என்றைக்குமே வந்து பண விஷயத்தில் மற்றவங்களை ஏமாற்றாதீங்க. ஏமாறவும் செய்யக்கூடாது. நேர்மையாக இருக்கணும், விழிப்போடு இருக்கணும். அப்போ தான் அமைதியோடையும் வாழ முடியும், ஆரோக்கியமாக. நீங்கள் விழிப்பு இல்லைன்னா உங்களுக்கு அமைதி இல்லாமல் போயிடும். அந்த மனசில் அமைதி இல்லாமல் போயிடக்கூடாது, அமைதியை பாதுகாக்கணும். அதுக்கு தான் அந்த விழிப்பு நிலை நமக்கு தேவைப்படுகிறது.